கடந்த பத்தொன்பதாம் பாசுரத்தில் தத்துவமன்று தகவு என்ற ஒரு அரிய வைணவ கோட்பாட்டை, சித்தாந்தத்தை நப்பின்னையின் செயல் மேல் வைத்து புலப்படுத்திய ஆயர்பாடி பெண்கள் இன்னும் கண்ணன் விழிக்காத நிலை கண்டு அவனை புகழும் நோக்கில் அவனுடைய பல்வேறு வீரதீர செயல்களை விளங்கச் சொல்லி துயிலெழுப்ப முனைகின்றார்கள். வாருங்கள், இந்த இருபதாம் பாசுரத்தில் என்ன சொல்லி துயில் எழுப்புகிறார்கள் என்று பார்ப்போம். இருபதாம் பாசுரம் முப்பத்து மூவர். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய், திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பன்ன மென்முளைச் செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனே இப்போதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார்கள் கோதை நாச்சியார். இதனுடைய விளக்கம் என்ன என்பதை பார்ப்போம். முப்பத்து மூன்று பேரை முக்கியமானவர்களாக உடைய தேவர்களுக்கு முன்னாலே சென்று படை நடத்தி பகைவரிடையே தன்னுடைய வீரத்தை விளங்க காட்டி தேவர்களின் நடுக்கத்தை தீர்த்து வைத்த பெருமிதமும் மிடுக்கும் வாய்ந்த அண்ணலே என்று முற்பட கிளத்துகிறார்கள். இவ்வாறு அவன் வீரதீரத்தை சொல்லி துயிலுணருமாறு வேண்டிக் கொள்கிறார்கள். ஆனால் கண்ணன் துயிலுணர்ந்தவாறாக தெரியவில்லை. எனவே மேலும் அவனை புகழத் தொடங்குகிறார்கள். நேர்மையுடையவனே என்று அடுத்து பாராட்டுகிறார்கள். அதன் மேலும் திறமையுடையவனே என்றும் புகழ்கிறார்கள். பகைவர்களுக்கு அச்சத்தை விளைவிக்கின்ற குற்றமற்ற கோமானே என்றும் சொல்லி துயிலெழுப்ப முனைகிறார்கள். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய், திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். இவ்வளவு புகழ்ந்து பேசியும் கண்ணனின் கருணை கண்கள் திறக்கவில்லை. எனவே மீண்டும் நப்பின்னையின் தயவினையே நாடுகிறார்கள். இப்பொழுது அவளை முன்னிலைப்படுத்தி பாராட்டத் தொடங்குகின்றார்கள். அழகிய மார்பினையும் செக்க சிவந்த வாயினையும் நுண்ணிய இடையினையும் கொண்ட நப்பின்னை பெண்ணே என்று புகழ்ந்துரைக்கிறார்கள். லட்சுமி போன்றவளே என்று அடுத்து மொழிகிறார்கள். தூக்கத்திலிருந்து விழிப்பாயாக என்றும் கேட்டுக்கொள்கிறார்கள். பாவை நோன்பிற்கு பயன்படும் விசிறியினையும் கண்ணாடியினையும் வழங்கி இக்கணமே உன் கணவனை, அதாவது கண்ணனை, மார்கழி நீராடுவதற்கு எழுப்பி அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். செப்பன்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாய்.
சென்ற திருப்பாசுரத்தில் நப்பின்னையின் உதவியை நயந்து கேட்டும் அவள் உதவாத காரணத்தினால் அவள் போக்குக்கு உதவாத பான்மை உரியதன்று என்னும் கருத்தில் தத்துவமன்று தகவு என்று நப்பின்னையை சாடி பேசிவிட்டவர்கள் இப்பொழுது சற்று வருந்துகிறார்கள். நப்பின்னையை கோவித்துக் கொண்டது ஒருவேளை அவள் கணவனாகிய கண்ணனுக்கு வருத்தத்தை தந்திருக்குமோ என்று எண்ணி இந்த திருப்பாசுரத்தின் தொடக்கத்தில் முதற்கண் அவனையே புகழ்ந்து பேசுகிறார்கள். ஆயினும் அவன் பிடிகொடுக்கவில்லை. எனவே ஆயர்குல பெண்கள் ஒரு பெண்தான் மற்றொரு பெண்ணின் மனத்தை நன்கு அறிய முடியும் என்றபடி மீண்டும் நப்பின்னையை புகழ்ந்து தங்கள் குறை முடிக்க வேண்டுகிறார்கள். இதுவரை பறை ஒன்றையே கேட்டவர்கள் இந்த திருப்பாசுரத்தில் நோன்புக்குரிய கருவிகளான விசிறியினையும் கண்ணாடியினையும் கேட்கின்றார்கள். இவை மட்டும் தந்தால் போதாது, உன் மணாளனையும் உவந்து தந்து எங்களுடன் மார்கழி நீராட அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் கேட்கிறார்கள். இப்போதே என்ற சொல்லால் அவர்கள் காட்டும் விரைவு புலப்படுகின்றது. நன்றே செய்யவும் வேண்டும், நன்றும் இன்றே செய்யவும் வேண்டும் என்னும் கபிலர் பாடல் இங்கு நினைக்கத்தக்கது. இந்த விளக்கத்துடன் இருபதாம் பாசுரத்தை முடிக்கிறோம். மீண்டும் இருபத்தி ஓராம் பாசுரத்தில் நாளை சந்திப்போம். இருபத்தி ஓராம் பாசுரம் ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.